15ஆம் ஆண்டு சென்னையில் இதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்தது. அப்போ சென்னை கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 12 நாள் முடங்கி போனது. ஆனால் இந்த முறை பெய்த மழையிலிருந்து 2 நாட்களில் நம்ம மீண்டு வந்தோம்னா அதற்கு நம்முடைய
3 நாள் இங்கே இருந்து கஷ்டப்பட்டு கரண்ட் இல்லாமல் அங்கே என் பொண்ணு வீட்டுக்கு கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் நான் அங்கே தப்பிச்சு ஓடிட்டேன், அங்கே போயிட்டேன். என்னால் திரும்ப இங்கே வர முடியாதனால என்னை அங்கே வந்து சந்திச்சு ஒரு இன்டர்வியூ எடுத்தீங்க. 7வது நாள் அன்னைக்கு மழை பெஞ்சு அன்னைய வரைக்குமே எந்த பிரச்சனையும் தீரல. கிட்டத்தட்ட 13 நாள் கழிச்சு தான் நார்த் மெட்ராஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தானா தண்ணி வடிஞ்சிச்சு. இவங்க போய் எதுவுமே செய்யலை. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. 15 நாள் தண்ணியில தத்தளிச்சான். நான் 2 நாள்ல சரி பண்ணேன்னு சொல்றியே, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே? போராடணும், நாங்கள் மீட்டோம் மக்களை, மக்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சோம், டைம் டு டைம் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்தோம், அதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லு. 2 நாள்ல மீட்டுட்டோங்கிறீங்களே. வேளச்சேரியில ஒரு பில்டிங் கட்ட போய் அது பெரிய பள்ளத்தை தோண்டி அங்கே இருந்த ஊழியர்கள் உள்ள விழுந்துட்டாங்க, ஒரு பொக்கலின் உள்ள விழுந்துட்டாங்க. அங்கே எத்தனை பேர் செத்தாங்கன்னு இன்னை வரைக்கும் தெரியாது. வேளச்சேரி மக்களும் கிட்டத்தட்ட 8-9 நாள் அகதிகளாக வாழ்ந்தாங்க. சென்னைக்குள்ள உறவினர் வீட்லையும் நண்பர்கள் வீட்லையுமே அகதிகளாக இருந்தாங்க. அந்த மக்கள்லாம் இந்த அறிக்கையை பார்த்தா காரி துப்ப மாட்டாங்க. அம்பத்தூர் எஸ்டேட்டுக்குள்ள தொழிற்பேட்டைக்குள்ள அவ்வளவு தண்ணி புகுந்து அவங்க உற்பத்தியவே ஒரு மாசம் கழிச்சு தான் நாங்கள் துவக்க முடியுங்கிற நிலைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. நார்த் மெட்ராஸ் முழுசும் புளியந்தோப்பு போன்ற பகுதிகளில் 12வது நாள் போய் இன்டர்வியூ எடுக்கிறாங்க சில சேனல்ல. அந்த உண்மையை 12வது நாள் கொண்டு வந்த ஒரு பத்திரிகையாளர் முகமது சமீன் நினைக்கிறேன் அவர் பேரு, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அவரை ஆலந்தூர் பாரதி, RS Bharathi இருக்காருல்ல, அவர் பையன் இவனெல்லாம் நிம்மதியா வாழவே விடக்கூடாதுன்னு பேசினான். 12வது நாள் ரிப்போர்ட், 12 13 நாள் ரிப்போர்ட் பண்ண, அவர் 3 நாள் ரிப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாரு. 12வது நாள் சொல்றாரு அவரு. 12வது நாள் இன்டர்வியூ கொடுக்குறப்ப, இன்னைக்கு கூட நான் போனேன், இந்த பகுதிக்கு போனேன், இந்த பகுதியில் என்னென்ன அட்டூழியம் இருக்குது, தண்ணி வடியில மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இவனெல்லாம் நிம்மதியா வாழ விடக்கூடாதுன்னு RS Bharathi மாமன் பேசுறான் யார்கிட்டயோ போன்ல. புரியுதுங்களா உங்களுக்கு? 2 நாள்ல நான் சரி பண்ணிட்டேன்னு சொன்னா இந்த மக்கள் 2 நாள்ல நீ சரி பண்ணதுக்கு 2024 உன செவிலில் அரைவாங்க, நீ பார்த்துக்கிட்டே இரு. இதெல்லாம் வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை? மக்கள் வந்து இந்த ஒரு மாசத்துல நீ 6000 ரூபாய் பணம் கொடுத்தது மயங்கி போய் மாறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மனநிலை. மக்கள் ஒவ்வொரு நாளும் துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு வேளச்சேரியில ஒரு பில்டிங் கட்ட போய் அது பெரிய பள்ளத்தை தோண்டி அங்க இருந்த ஊழியர்கள் உள்ள விழுந்துட்டாங்க, ஒரு பொக்கலின் உள்ள விழுந்துட்டாங்க. அங்க எத்தனை பேர் செத்தாங்கன்னு இன்னை வரைக்கும் தெரியாது. வேளச்சேரி மக்களும் கிட்டத்தட்ட 8-9 நாள் அகதிகளாக வாழ்ந்தாங்க. சென்னைக்குள்ள உறவினர் வீட்லையும் நண்பர்கள் வீட்லையுமே அகதிகளாக இருந்தாங்க. அந்த மக்கள்லாம் இந்த அறிக்கையை பார்த்தா காரி துப்ப மாட்டாங்க.